விடாமல் முயற்சி செய். நித்தம் நித்தம் உழைப்பவனுக்கு நிமிடங்களும் சொந்தம். எடுத்து வைக்கும் எட்டுக்களில் எல்லாம் கைவந்து சேரும். கடைசி வரை களத்தில் நின்றால் காலம் உன் பெயர் சொல்லும். காத்திருப்பது கனவு வெல்லவே, லட்சியம் நிஜமாக மாறி வரவே. மனமுடைக்கும் சூழ்நிலை முன்வந்து நிற்கும். நம்பிக்கை உடைக்க உண்மை மறைந்து போகும். உன் மனதைரியம் உடையாமல் வை. எதற்கும் செவி கொடுக்காமல் செய்வதை துணிந்து செய். ரௌத்திரம் கொண்டு ரணத்தை வெல். நடுக்கம் கொள்ளாமல் வீழ்ச்சி உடை. வெற்றி உன் பெயரை முன்வந்து வைக்கும். தோல்வி உன்னை உருவாக்க உறுதி செய்யும். விடாமல் முயற்சி செய். வீணா போகாமல் வெற்றி வந்து வாழ்த்து சொல்லும். உன் வெற்றி வந்து வாழ்த்து சொல்லும். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.